Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mom's Yummy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கான பொருட்களை முன்னாடி ஆட் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சிருங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருங்க. அப்புறமா அதோட குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அப்புறமா ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா வெந்தயம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரும்போது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. தக்காளி நல்லா மசிச்சு வந்து கிடட்டும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதோட மசாலா ஆட் பண்ணி வச்சுருந்த கலவையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கட் பண்ணி வச்ச மாங்காவையும் ஆட் பண்ணிடுங்க. மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதி வர வரைக்கும் வேக வச்சுருங்க.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஃபைனலாக மல்லியலை ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.